திமுக ஆட்சியில் விலைவாசி உயர்வால் நடுத்தர பிரிவு மற்றும் ஏழை மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் ஒரு பகுதியாக திருச்சி வந்த அவர் அங்கு மக்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது இந்தியாவிலேயே குப்பைக்கு வரி போட்ட அரசு திமுக அரசுதான் என்றார். தனியார் பள்ளிகளுக்கு நிகராக அரசு பள்ளிகளின் தரத்தை முந்தைய அதிமுக அரசு உயர்த்தியதை சுட்டிக்காட்டிய எடப்பாடி பழனிசாமி திமுக அரசின் நிர்வாக சீர்கேட்டால் இன்றைக்கு மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் குறை கூறினார்.
பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வருகின்ற பிரச்சனை, இந்த போதைக்கு இளைஞர்கள், மாணவர்கள், பொதுமக்கள் அடிமையாகிட்டா அவர்கள் மீட்டு எடுக்க முடியாது. ஆகவே நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று பல முறை சட்டமன்றத்தில் எச்சரித்து விட்டோம். இந்த அரசு அதிலே சரியாக கவனம் செலுத்தாத காரணத்தினால் இன்றைய தினம் மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு சீரழியக்கூடிய காட்சி தமிழகத்திலே பார்க்கப்படுகிறது.